அரசு அலுவலகங்களிலிருந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா படத்தை அகற்ற உத்தரவிடக் கோரிய வழக்கில் மார்ச் 20ஆம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சொத்து குவிப்பு வழக்கில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா குற்றவாளி என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் புகைப்படங்களை அரசு அலுவலகங்கள் மற்றும் அரசு திட்டங்களில் இருந்து நீக்க உத்தரவிடக் கோரி திமுக MLA J Anbazhagan Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதேபோல் பாமக சார்பிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுக்கள் மீதான விசாரணை இன்று நடைபெற்ற நிலையில் இது தொடர்பாக வரும் மார்ச் 20ஆம் தேதிக்குள் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வரும் 20ஆம் தேதி பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இடைப்பட்ட காலத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது ஜெயலலிதாவின் பெயரில் புதிய திட்டங்கள் அறிவிக்கக்கூடாது. மெரினா கடற்கரையில் அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கான செலவுகளை தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடாது. அப்படி தமிழக அரசு ஏதேனும் செலவுகளை செய்கிறது என்று சொன்னால் அதனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
மேலும் வழக்கு விசாரணை மார்ச் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.